வணக்கம், வாழ்க வளமுடன். Varahi யின் அருள் நாம் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நாம் இப்போது Varahi யை பற்றி சிந்திப்போம். நமது முதல் ஆலயம் LAGUVARAHI ஆலயம் தொண்ணூற்றி நாலு கரியமாணிக்கத்தில் உள்ளது. அதேபோல் நமக்கு இரண்டாவதாக ஒரு ஆலயம் அமைய உள்ள இடம் மிகப்பெரிய ஒரு புண்ணிய பூமி, செந்தாமரைக்கண்ணன் என்று சொல்லக்கூடிய புண்டரிகாட்ச பெருமாள் உள்ள தலத்தில் திருவெள்ளரையில் அமைய உள்ளது. பங்கஜவல்லி தாயார் புண்டரிகாட்ச பெருமாள் அமைந்துள்ள இடத்தில் நமக்கு Varahi யின் இரண்டாவது ஆலயம் அமைய உள்ளது. அவருடைய திருநாமம் மகிஷாரூட ஜெய மிருதுஞ்ச VARAHI. மிருதுஞ்ச ஹோமம் ஒருவரிடம் சென்று நாம் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தால் நீங்கள் ஒரு மிருதுஞ்ச ஹோமம் செய்யுங்கள் என்று சொல்வார்கள். அந்த பலன் மிக அலாபரிய ஆற்றல் உள்ளது. அதேபோல் நமது அந்த ஆலயத்தில் அமைய உள்ள தாயின் ஆற்றல் அலாபரிய ஆற்றல் உள்ள மிக சக்தி வாய்ந்த ஆலயமாக அது மா உள்ளது. அதேபோல் அந்த ஆலயத்தை சுற்றி மிகப்பெரிய சித்தர்கள் மகான்கள் அனைவருமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் அருகிலுள்ள சிவபிரகாச சுவாமிகளுடைய ஜீவ ஒடுக்கம் சுமார் எட்நூறு ஆண்டுகள் சாமிகள் நம்மோடு வாழ்ந்தவர்கள். தத்துவராயர் என்ற ஒரு பெரிய மகானுக்காக காத்திருந்து அவருக்கு உபதேசம் செய்த மகான் சிவபிரகாஷ் சுவாமிகள். அவருடைய ஆலயத்துக்கு மிக அருகாமையில் நமது ஆலயம் அமைய உள்ளது. அதேபோல் திருப்பஞ்சலியில் யமதர்மனுக்கு சாப விமோசனம் பெற்ற தலம் திருப்பஞ்சலி. நாம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு வழக்கு சொல் என்னவென்றால், ஆதி திருவெள்ளரை, அடுத்து திருப்பஞ்சலி, ஜோதி திருவானைக்காவல், சொல்லி கட்டியது ஸ்ரீரங்கம். மிக மிக அனைத்து ஆலயங்களும் நாம் அருகாமையிலேயே உள்ளது. சிவபெருமான் திருக்கடையூரில் மார்கண்டே மகரிஷிக்காக யமதர்மனை சம்ஹாரம் செய்து அவருக்கு மீண்டும் அந்த யமதர்மனுடைய அவர் செய்யக்கூடிய தொழிலை மிகவும் நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்று மீண்டும் அவருக்கு அந்த ஆற்றலை அளித்த இடம் திருப்பஞ்சலி. அதனால் அதற்கு மிக அருகாமையில் உள்ளது நமது Varahi யின் ஆலயம். அதேபோல் கரட்டாம்பட்டி என்ற ஊரில் நமக்கு அருகாமையில் உள்ள கரட்டாம்பட்டி என்ற ஊரில் சத்திரம் சித்தர் என்று ஒருவர் வாழ்ந்துள்ளார். அவரும் சிவபிரகாச சுவாமிகளும் சமகாலத்தில் வாழ்ந்த சித்தர்கள். அவர் அந்த காலத்தில் சத்திரம் ஒன்றை நிறுவி வரக்கூடிய மக்களுக்கு மருத்துவமும் அன்னதானமும் செய்து அவர்களுடைய பசி பிணியை போக்கி மிகவும் உயர்ந்த நிலையில் இருந்துள்ளார். அவருடைய ஜீவாற்றலும் அங்கே உள்ளது. ஏகாம்பரேஸ்வரர் உடனுறை காமாட்சி அம்மன் ஆலயம் என்று சத்திரம் சித்தர் ஜீவ சமாதி என்றும் அந்த இடத்திற்கு பெயர். நாம் அமைக்க அமையக்கூடிய இடத்தில் Varahi யின் ஆலயம் அமையக்கூடிய இடத்தில் அனைத்து பகுதிகளிலும் தெய்வங்களின் சன்னிதானமும் தெய்வ சித்தர்களின் ஆற்றலும் நிரம்ப ஒரு உள்ள இடத்தில் நமது மைசாசூர மகிஷாரூட ம்ருத்யுஞ்ஜெய Varahi யின் ஆலயம் அமைய உள்ளது. இங்கு வந்து தரிசிப்பவர்கள் அனைவருக்கும் அனைத்து பலன்களும் மிகவும் அருமையாக கிடைக்கும். Varahi யை மிகவும் இருக்க பற்றி கொள்ள வேண்டும். Varahi யிடம் அதேபோல் நாம் கேட்பது மிகவும் ஒரு எளிமையான விஷயத்தை கேட்கவே கூடாது. மிகப்பெரிய விஷயம் ஆற்றல், மிகப்பெரிய ஆற்றல் கேட்க வேண்டும். நான் ஒரு முதலமைச்சராக வேண்டும் என்று கூட நீங்கள் கேளுங்கள். கண்டிப்பாக அதற்கான உங்களுக்கு கர்மா இருந்தால் கண்டிப்பாக அந்த அம்மையார் செய்து கொடுப்பார். ஒவ்வொருவரும் தனக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது. அந்த எதிரிகளால் தொல்லை என்றால் உங்கள் பக்கம் உண்மையான நியாயம் இருந்தால் அம்மா உங்களை மிக மிக எளிதாக வழிநடத்தி விடுவார். மகிஷாரூட ஜெய VARAHI அவசியம் செய்து கொடுப்பார். அதலால் அம்மையாரின் ஆலயம் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பூமி பூஜையும் அடிக்கல் நாட்டு விழாவும் அங்கே செய்யப்பட உள்ளது. அதனால் அனைவரும் கலந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு அன்னதானம் நடக்க உள்ளது. அதிலும் தவறாமல் கலந்து கொண்டு அந்த இடத்தில் சான்றோர்கள் ஆகிய அவர்களுக்கு ஒரு நூறு அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலும் விருதும் கொடுத்து அவர்களை கௌரவிக்க இருக்கின்றோம். ஆதலால் அந்த நிகழ்ச்சியிலும் நீங்கள் கலந்து கொண்டு மனதாலும் உடலாலும் நீங்கள் Varahi யை கவனமாக கையாள வேண்டும். பிடித்து கொண்டு ஒவ்வொரு நொடியும் Varahi யின் திருநாமத்தை நீங்கள் சிந்தித்து கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருக்கும். அதேபோல் மனதுக்கு Varahi யும் உடலுக்கு வேண்டிய மருந்தாக இன்று உள் உள்ளுணர்வுக்கு கொடுக்கக்கூடிய மருந்தாக இருக்கக்கூடிய சித்த மருத்துவமும் அந்த இடத்தில் உள்ளது. அதேபோல் ஆயுர்வேதிக்கு நரம்பு, எலும்பு, மஜை இதற்கான ஆயுர்வேதமும் அங்கே செய்யப்பட உள்ளது. ஆதலால் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு அன்பர்களும் தவறாமல் அனைத்தையும் பொறுமையாக இருந்து சுற்றி பார்த்து விளக்கங்கள் கேட்டு ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டு Varahi யின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க VARAHI.